எல்லாருமே உழைச்சால்தான் நம்ம சாப்பிடவே முடியும். கண்டிப்பாக எல்லாரும் உழைக்க போங்க. ஒரு பழமொழியே சொல்லியிருக்காங்கல்ல, உழைப்பின்றி ஊதியம் இல்லை. கண்டிப்பாக எல்லாருமே சம்பாதிக்க போகணுங்க.
கிலோ வரும்?
அப்போத்தான் வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வர முடியும்.
இன்றைய காலை பொழுதில் எங்களுடைய ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்க. நேற்று மழை வேற பெஞ்சிச்சா, அதுதான். எப்படி இருக்கு கிளைமேட்? நல்லா இருக்கா? நீ போடா, போய் கட்டுற. பயவுள்ள என்ன பண்றாப்புலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த இது எங்க இந்த இதுல தண்ணி வெளியே வருதுப்பா, வெளியே வருது இந்த இதுல. அது கட்டுறாப்புல. இங்கே ஒரே இடத்துல எத்தனை கேட்டு வால்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இதோட ஆறு. மொத்தம் ஆறு இது இருக்கு. இங்க கண்டுபிடிக்கவே ரொம்ப சிரமம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அந்த ஆடு வெள்ளனே வந்துருச்சு. சரி, நீ போ ஆட்டுக்கு இனிமேல்.
நான் போய்க்கிறேன், நீ ஆடு போ.
மரத்துல இருக்கிற முள் சித்தா இங்க பாருங்க, பழுக்கிற கண்டிஷனுக்கு வந்திருக்குது பாருங்க. இன்னும் காய் கொஞ்சம் திரடணுங்க. காயாத்தே இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குதுங்க. வீடியோவில் தான் சிறுசா தெரியுது, நேரில் கொஞ்சம் பெருசா தான் தெரியுது. அங்கே ஒரு பிஞ்சு இருக்கு, இந்தா இங்கே இருக்கு, இன்னும் இந்தா இங்கே இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்கள் இதில் காய்க்கிற முதல் காய், பெரிய காயா இருக்கு பாருங்க. யாருக்கெல்லாம் வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் திடீர்னு இளநீ சாப்பிடலன்னு போல தோணுச்சு. அதான் டக்குன்னு கிளம்புனேன், ஏறினேன், இளநியை பிடுங்கினேன், சாப்பிட்டேன். யாருக்கெல்லாம் மரம் ஏற தெரியும்? வாங்க இளநீ சாப்பிட்லாம். ஒரு ஆளுமா சாப்பிட்றது கூட போர் அடிக்குது. கேமரா பிடிக்கிறது கூட ஒரு ஆளை பிடிச்சிட்டேன் இதுனே. இளநீ வேணுங்கிறவெல்லாம் ஓடி வாங்க, ஒரு லைக்கை போட்டுட்டு ஓடி வாங்க. எப்படி இப்படித்தான் மரம் ஏறணுமா இல்லை எப்படி ஏறணும்னு சொல்லுங்க. சரி வாங்க, எல்லாம் இளநீ சாப்பிட்டு போகலாம். உருட்டுமா கட்டடம் சரிச்சு. அங்கே பாருங்க, இன்னைக்கு உழைக்க அப்போ கோவணம் கட்டிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. உருட்டு வா, உருட்டு வா, சீக்கிரம் வா. உருட்டு. இங்க மக்களுக்கு ஏதாவது நன்மை சொல்லுவாக்கலாம், சொல்லுமா.
வர சொல்றான் மக்களை உருட்டுறது.
உருட்டு. வாய் எவ்வளவு பேசுற? உருட்டிட்டு வா, அங்க கொண்டு போய் சேரு வாக்கலாம். அவ்வளோ. இது என்ன பூன்னு தெரியுமாங்க? இப்ப தேனீக்கள் வந்து அதிகமா இதுல இருந்து தான் மகரந்தத்தை எடுக்கும் பாருங்க. இந்த பூவுல இருந்து அப்படி இங்க பாருங்க, ஈ கூட சவுண்டு கேக்குது பாருங்க இந்த இதுல எல்லாம். இந்த பூவுல இருந்து இந்த ரெண்டு பூவோட பேரு என்னன்னு கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பூ, இந்த பூவோட பேரு இங்க பாருங்க. தேனீ மகரந்தம் எடுக்க வந்திருக்கு பாருங்க. இங்க ஓடி எப்படி மகரந்தம் எடுக்குதுங்கிறத பாருங்க. இது என்ன பூன்னு கரெக்டா கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த இப்படித்தான் மகரந்தத்தை எடுத்துட்டு போய் இப்போதைக்கு இந்த பூ, அப்புறம் இப்போ வேப்பாம்பூ, மூணு பூவில் இருந்ததே எடுக்க. இது என்ன பூன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ரெண்டு பூவும்.